நம் காதல் சொல்ல மொழி தேவையில்லை, என் ஜீவன் என்றும் நீதானே.
ஏய் சோனி, இப்போ நீ பண்ணுறது எதுக்கு? இதுவா, இன்னையோட கோவிலில் காப்பு கட்டி 5 நாள் ஆச்சுல, இன்னைக்கு 5 நாள் திருவிழா. இன்னைக்கு தான் விசேஷமாக இருக்கும். நம்ம அம்மன் வந்து ஊரை சுற்றி ஊர்வலமாக தேரில் வருவாங்க. இந்த மாதிரி அம்மன் ஊரை சுற்றி வரும்போது ஒரு 15-20 பந்தல் இருக்கும். எனக்கு சரியாக தெரியல, நான் இந்த மாதிரி என்னது கிடையாது. அத்தனை பந்தல் இருக்கும். அத்தனை பந்தல்லையும் ஒரு 10 10 குடும்பம் இல்லாட்டி 15 குடும்பம் எல்லாருமா சேர்ந்து இது மாதிரி ஆளுக்கு ஒரு குடத்துல அலங்காரம் பண்ணி சாமிக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணுவாங்க. ஆனால் சூப்பராக இருக்கும். நானும் அதிகமாக போனதில்லை, இப்போ தொடர்ந்து ஒரு 2 வருஷமாக தான் போகிறேன். நீ இந்த வருஷம் தானே வந்திருக்க, உனக்கு எதுவும் தெரியாதுல்ல. நீ இன்னைக்கு வந்து பாரு, உனக்கு தெரியும். அடுத்த வருஷம்லாம் நீ நாங்கள் சொல்கிறதுக்கு முன்னாடியே எப்படா திருவிழா வரும் அப்படின்னு பார்த்துட்டு இருப்ப. சோனி, நீ சொல்லும் போதே எனக்கே ஆசையாக தான் இருக்கு. ஆமாம், பெரியவங்க தான் எடுக்கணுமா என்ன? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. பெரியவங்கன்னு இல்லை, சின்னவங்கன்னு இல்லை. நானும் 2 வருஷமாக பார்த்துட்டு தான் இருக்கேன். சின்ன பிள்ளைங்களும் எடுத்துக்கிட்டு தான் இருக்குங்க. ஆனால் அழகாக இருக்கும். அந்த குட்டி பாப்பாங்கெல்லாம் பாவாடை சட்டை போட்டுக்கிட்டு இது மாதிரி ஆரத்தி குடத்தை எடுத்துக்கிட்டு சுற்றி வரும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஏய் சோனி, அப்புறம் என்ன, நம்மளும் ஆரத்தி குடம் எடுக்கலாமா? எடுக்கலாம் தான். ஆனால் எனக்கு ஒரு குடத்தை ரெடி பண்ணவே டைம் இல்லை. அப்புறம் இங்கேருந்து நான் இன்னொரு குடத்தை ரெடி பண்ணுறது? அதான் நம்ம சத்யா இருக்கால்ல, அவளை நம்ம சித்தி எடுக்கிற குடத்தை ரெடி பண்ண சொல்லிடலாம். நம்ம எடுக்கிற குடத்தை நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆர்த்தி, அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. நம்ம நீட்டாக கிளம்புறோமா, போய் சாமியை பார்க்குறோமா, வீட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுவும் இல்லாமல் இன்னைக்கு முதல் நாள், எப்படி பார்த்தாலும் விடிய காலையில் தான் வீட்டுக்கு வருவோம். ஏன்னா அங்கேயே சாமிக்கு பூஜை ஆகிறதுக்கு டைம் ஆயிரும். அதுக்கப்புறம் எப்படி பார்த்தாலும் 12 மணிக்கு மேலே தான் சாமி ஊர்வலமாக மாறும். அதுலேயும் முதல் நாளாக அன்னைக்கு எங்கன்னா கொஞ்சம் நேரம் நின்று நின்று தான் வரும். அதனால எப்படி பார்த்தாலும் நம்ம இன்னைக்கு 4 மணி ஆயிரும் வீட்டுக்கு வர. ஏய் என்னடி சொல்கிற, 4 மணி ஆயிருமா? ஏய் சோனியா, அது வரைக்கும் அங்கே நம்ம என்னடி பண்ணுறது? நமக்கு தூக்கம் வந்துருமே. சாமி வெளியில் ஊர்வலமாக வர்றதுனால இன்னைக்கு சாமிக்கு அலங்காரம் பூஜைன்னு செம விசேஷமாக இருக்கும். அதனால இன்னைக்கு கோவிலில் எப்படி பார்த்தாலும் 12 மணி ஆயிரும். அதுக்கப்புறம் தான் சாமியை வெளியில் கொண்டு வந்து மறுபடியும் ஒரு பூஜை பண்ணி அதுக்கப்புறம் தான் ஊர் சுற்றி வரும். அது வரைக்கும் நமக்கும் டைம் பாஸ்க்கு அங்கே ஒன்று இருக்குப்பா. அதே டைம் பாஸா? என்ன இருக்குங்க டைம் பாஸுக்கு? சுற்றி மட்டும் கடை தான் இருக்குது. கடையை எவ்வளோ நேரம் சுற்றி பார்ப்ப? விடிய விடிய கடையை சுற்றி பார்த்துட்டு இருந்துருவியா? ஏய் கடை மட்டும் இல்லடி, இன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் இருக்குது. எப்படி பார்த்தாலும் டான்ஸ் ப்ரோக்ராம் விடிய விடிய நடக்கும். அதை பார்த்தோம்னா நமக்கு டைம் போகிறதே தெரியாது. என்னது டான்ஸ் ப்ரோக்ராமா? அதெல்லாம் வில்லேஜில் வைக்கிறது இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வைக்க மாட்டாங்கலாம் சொல்ல முடியாது, வைப்பாங்க. ஆனால் என்ன, போலீஸோட பர்மிஷன் வேணும். அதை ஆல்ரெடி வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் அனௌன்ஸ் பண்ணீங்களா, நீ கேட்கலையா? ஸோ நீங்கள் நான் வெளியில் இருந்த வரையும் எதுவும் அனௌன்ஸ் பண்ணலையே. நான் ரூமில் போய் கொஞ்ச நேரம் தூங்கினேன்ல, அப்போ அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆ ஆமாம் ஆமாம், நீ தூங்க போன டைமில் தான் என்னை அம்மா வந்து காய்கறி எல்லாம் கட் பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அப்போ தான் நானும் அம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கையில அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ ஜாலி தான். டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் நான் பார்த்ததே இல்லை தெரியுமா சோனி. எனக்கே ஆசையாக இருக்குது எப்படா போவோம்னு. ரொம்ப ஆசைப்படாத ஆர்த்தி, நம்ம ஃபுல் நைட்லாம் அங்கே உட்காந்து டான்ஸ் ப்ரோக்ராம் பார்க்க முடியாது, பார்க்கவும் விட மாட்டாங்க.
ஏண்டி சித்தி சித்தப்பா டான்ஸ் ப்ரோக்ராம்லாம் பார்க்க விட மாட்டாங்களா? சரி விடு, அதான் நான் இருக்கேன்ல, எனக்காக ஒரு நாள் தான் சித்தப்பா நான் வர்றேன், இன்னைக்கு ஒரு நாள் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பர்மிஷன் வாங்கி நம்ம இருந்து பார்த்துட்டு வருவோம். எங்கள் அம்மா அப்பாலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அங்கே எந்த ஒரு பொம்பளாலும் இருந்து பார்க்க மாட்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 சாங் மட்டும்தான் நல்லா நீட்டாக ஆடுவாங்க. அதுக்கப்புறமெல்லாம் பார்க்க சகிக்காது. வெறும் ஜென்ட்ஸ் மட்டும்தான் இருந்து பார்க்கலாம். அதனால லேடிஸ்லாம் அதிகமாக கிளம்பிடுவாங்க. அதனால நம்மளையும் கூட்டிகிட்டு கிளம்பிடுவாங்க. நம்மளே இருந்து பார்க்கணுன்னாலும் பார்க்க விட மாட்டாங்க. இது வேறயா? சரி விடு, நம்ம போய் சாமியாவது கும்பிட்டுட்டு வரலாம். ஆனால் என்னால் ரொம்ப நேரம் தூக்கம் முழிக்க முடியாது. கண்டிப்பாக எனக்கு தூக்கம் வந்துடும். நான் என்ன பண்ண போறேன்னு தான் தெரியல. ஏ அதான் கையில் ஃபோன் வச்சிருக்கல, அப்புறம் என்ன, நம்ம போய் பந்தால இருந்துக்கிட்டு ஷார்ட்ஸ் பார்க்கலாம். அதை விட நமக்கு என்ன வேலை? ஓகே, நீ சொல்றது சரிதான். அதான் நம்ம கையில் மொபைல் இருக்கே, அப்புறம் என்ன. அதெல்லாம் இருக்கட்டும். ஆமா, நீ முதல்ல கிளம்புவியா மாட்டியா? நீ காலையில சொன்னதை பார்த்தா கிளம்ப மாட்டேன்னு தான் எனக்கு தோணுது. பார்க்கலாம். இன்னைக்கு முத நாள் சாமி தேர் ஊர்வலமாக வருது. அதனால எல்லார் வீட்லேருந்தும் எல்லாரும் மெதுவாக லேட்டாக தான் கிளம்பி வருவாங்க. நானும் கொஞ்சம் வெயிட் பண்ணி யாராவது வர்றாங்களா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு தான் கிளம்பி போவேன். என்ன நீ இப்படி சொல்ற? அப்போ அவங்க வரலன்னா நீ வரமாட்ட போல இருக்கே. ஏ அவங்கள்ட்ட நான் சொல்லியிருக்கேன்டி, நான் உன்னை கண்டிப்பாக கூட்டிட்டு வரேன்னு. ப்ளீஸ் கிளம்பு. இல்லை ஆர்த்தி, நான் சுடிதார் போட்டு கிளம்பணும்னு ஆசைப்பட்டாலும் எங்கள் அம்மா என்னையும் சுடிதார் போட விட மாட்டாங்க. எப்படி பார்த்தாலும் நான் சாரி கட்டிட்டு தான் போவேன். சாரி கட்ட தான் என் ஆள் பார்க்கணும். அதனால கண்டிப்பாக அவங்க வந்தால் தான் கிளம்புவேன்.
யார் வரணும்? யார் வந்தா கிளம்புவ?
சித்தி சித்தி நீங்கள் எப்போ வந்தீங்க? ஆர்த்தி போச்சுடி, நல்லா மாட்டினோம். நான் என் ஆளுன்னு சொன்னதை எங்கள் அம்மா கேட்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி வந்து கேட்குது. இன்னைக்கு நான் செத்தேன். எனக்கு சங்கு தான். உனக்கு மட்டுமாடி சங்கு, எனக்கும் தான் சங்கு. உன் கூட நானும் தானே பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ கண்டிப்பாக என்னையும் தப்பாக நினச்சி என்னையும் தானே கொல்ல போகிறாங்க. போச்சு போச்சு, நானும் மாட்டேன். நீங்களாம் லவ் பண்ணி மாட்டிக்கிறீங்க, நான் ஏன்டி சும்மாவே மாட்டிக்கணும்?
ஏன் ஆர்த்தி, நீ கோயிலுக்கு வரலையா?
என்ன சித்தி, நானா?
ஆமா ஆர்த்தி, நீ கோயிலுக்கு வரலன்னு சொல்றதுனால தானே சோனி வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஏன் உனக்கு என்ன கோயிலுக்கு வர பிடிக்கலையா?
ஏ சோனி, தப்புச்சோண்டி. சித்தி எதையும் முழுசா காதுல வாங்கல. நான் கோயிலுக்கு வரலன்னு சொன்னதுனால தான் நீ வரலையேன்னு நினச்சி சித்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே மெயின்டைன் பண்ண, ஓகேவா? ம் சரி ஆர்த்தி, நீ எதையும் உளறி கொட்டிடாத. எங்கள் அம்மா அப்படிதான் வாயை கிளற மாதிரியே கொஸ்டின் கேட்கும். கொஞ்சம் பார்த்து ஆன்சர் பண்ணு, சரியா? ஏய், நீங்கள் லவ் பண்ணுறது போதும் உங்கள் குடும்பத்தில் தினம் தினம் நான் எக்ஸாம் எழுதிக்கிட்டு இருக்கேன்டி. எப்போ பார்த்தாலும் பக்கு பக்குன்னு இருக்குடி. எதுவுமே பேசுறதுக்கு இல்லை. எப்போ பாரு நீயும் உன் ஆளை பற்றி தான் பேசுகிற. உங்கள் வீட்லையும் எப்போ பார்த்தாலும் நீ என்ன பேசுறதுன்னு தான் காதை வச்சு கேட்டுட்டு இருப்பாங்க போல இருக்கு. ஐயோ கடவுளே, எப்படா திருவிழா முடியும் ஊருக்கு போவோன் இருக்கு. உங்ககிட்ட மாட்டி நான் தவிக்கிறேன்.
ஆர்த்தி, கோயிலுக்கு வர பிடிக்கலையா? இல்ல எதுவும் உடம்பு சரியில்லையா?
இல்லை சித்தி, இல்லை, எனக்கு என்ன பிரச்சனை? எனக்குலாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன். இல்லை சோனி தான் சொன்னா முத நாள் அம்மன் தேர் ஊர்வலமாக வர்றதுனால கொஞ்சம் லேட் ஆகும், எப்படி பார்த்தாலும் விடிய காலையில் ஆயிரும் அப்படின்னா. சரி, எனக்கு தூக்கம் முழிக்க முடியாது, அதான் நான் வீட்லேருந்தே தூங்கிக்கிறேன், நீங்கள் எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் சித்தி.
நாளைக்கு பகல் பூரா என்ன பண்ண போறீங்க? நாங்களே ஏதாவது ஒரு வேலை சொன்னாலும் செய்ய மாட்டீங்க. அப்புறம் என்ன, நாளைக்கு பகல்ல தூங்கிக்கலாம். இன்னைக்கு நைட்டு விசேஷமா இருக்கும். போய் சாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நல்லா சாமி கும்பிட்டுட்டு வரலாம். சரியா? வா கிளம்பு.
இல்லை சித்தி, எனக்கு தூக்கம் வந்துடும், அதனால தான் நான் வரலன்னு சொன்னேன்.
இந்த திருவிழா என்ன வருஷம் பூராவா நடக்குது? என்னைக்கோ ஒரு நாள் தான் நடக்குது. நீங்களும் என்னைக்காவது தான் ஊர்ல இருந்து வரீங்க. அப்போது இது மாதிரி வீட்லயே தூங்கிக்கிட்டு இருக்கதா? கிளம்பு ஆர்த்தி.
அதுவும் இல்லாமல் கிளம்பும் போது தான் ஒரு மாதிரி இருக்கும், ஐயோ விடிஞ்சிருமே அப்படின்னு. ஆனால் அங்கே போனதுக்கப்புறம் அந்த கூட்டத்தில் அந்த சாமி பார்க்குற சந்தோஷத்தில் அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, தூக்கமும் வராது. அதுவும் இல்லாமல் இன்னைக்கு டான்ஸ் ப்ரோக்ராம் வேறையா, அப்புறம் என்ன அங்கே போய் அந்த வேடிக்கையை பார்த்துக்கிட்டு இருப்பீங்கல்ல, கிளம்பு.
ஆர்த்தி, நீ ரொம்ப நேரமா எங்க அம்மாவை சமாளிக்கிறேன்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. நீ இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா கடைசியில் நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கு வர வேணானே சொல்லிட்டு போயிடும் எங்க அம்மா. நீ சமாளிச்சது போதும், கோயிலுக்கு வரேன்னு ஒத்துக்கோ. ஏய் சோனி, நீ இதுவும் பேசுவ என்னவும் பேசுவேன். உனக்காக பேச வந்த பாரு, இனி செருப்பு கொண்டே அடிக்கணும். அம்மா போகட்டும்டி, வெளியில கிடக்க எடுத்தான் தரேன். சரி சரி, என்னையே பார்த்துட்டு இருக்காத, அம்மாட்ட கோயிலுக்கு வரேன்னு சொல்லு. இருடி, சித்தி போனதுக்கு அப்புறம் இருக்கு உனக்கு.
சரி சித்தி, அதான் நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறீங்களே, நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்லும்போது நான் கேட்காம இருப்பேனா? கண்டிப்பாக நானும் கோயிலுக்கு வரேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் சொல்லும்போது ஆசையாக இருக்குது. நானும் என்னைக்காவது ஒரு நாள் தானே இந்த கோயிலுக்கு வர்றேன். நானும் வரேன் சித்தி, நீங்கள் போங்க, நீங்கள் போய் கிளம்புங்க, நானும் போய் கிளம்புறேன். மேலே நான் என்ன கிளம்ப போகிறேன், நான்லாம் கிளம்பிட்டோம். நீங்கள் போய் முதல்ல போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வாங்க, கிளம்பலாம்.
என்னது, இப்பவே கோயிலுக்கு கிளம்பணுமா? அவங்க வந்ததுக்கப்புறம் கிளம்பலாம்னு நினைச்சேனே, இப்பவே கிளம்பி. அம்மா, சாமி தேர் ஊர்வலமாக வரும்போது நம்ம பந்தலுக்கு வர எப்படி பார்த்தாலும் விடிஞ்சிரும். இப்போவே கிளம்பி போய் அங்கே என்னம்மா பண்ண போகிறோம்? அதுவும் இல்லாமல் டான்ஸ் ப்ரோக்ராமும் லேட்டாக தான் ஆரம்பிப்பாங்க. இப்போவே அங்கே போக வேண்டாமே, கொஞ்சம் லேட்டாகவே போகலாமே.
இன்னைக்கு முத முதல்ல அம்மன் ஊரை சுற்றி பார்க்க வரல வர்றதுனால இன்னைக்கு அலங்காரம் அபிஷேகம்லாம் சூப்பராக இருக்கும். அதை போய் பார்க்க வேண்டாமா? சீக்கிரம் கிளம்பு. அதை பார்க்க தான் நான் சீக்கிரம் கிளம்பியிருக்கிறேன்.
இன்னைக்கு சரியான கூட்டமாக இருக்கும், நம்மளால எட்டி நின்று கூட பார்க்க முடியாது, கோயிலுக்குள்ளே நுழையவே முடியாது. அப்புறம் எப்படி நீ அபிஷேகம்லாம் பார்ப்ப? நம்ம மெதுவாகவே கிளம்பி போகலாமா?
இந்த கவலை உனக்கு எதுக்குடி? அதெல்லாம் உள்ள போய் அபிஷேகம் பார்த்துடலாம், நீ கிளம்பு முதல்ல.
இல்லைம்மா, எல்லாருமா போகிறோம், அந்த கூட்டத்துக்குள்ளே போய் எப்படிம்மா? அம்மா வேண்டாமே, கொஞ்சம் லேட்டாகவே போமே, நேராக நம்ம பந்தலுக்கே போயிடலாமா?
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது சோனி. நம்ம ஊர் கோவிலில் வருஷத்துல ஒரு நாள் நடக்கிற விசேஷம். இந்த விஷயத்துக்கெல்லாம் போகாமலாம் இருக்க முடியாது, கண்டிப்பா போய் தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் இந்த வருஷம் நம்ம போகலன்னு வையேன், அப்புறம் 3 வருஷத்துக்கு தொடர்ந்து தட்டி தட்டி போவோம். அதனால தான் சொல்றேன், சீக்கிரம் கிளம்பு. எவ்வளோ நேரம் தான் இந்த குடத்தையே சொடுக்கிட்டு இருப்பேன்?
அவ்வளோதாம்மா, முடிஞ்சிருச்சு. திரி மட்டும் ரெடி பண்ணணும், நீங்கள் தான் ரெடி பண்ணணும் அதை.
அதெல்லாம் நானும் உன் சித்தி எப்போவோ ரெடி பண்ணிட்டோம்.
சித்தியும் தானே ஆரத்தி போடுவாங்க, இன்னும் சித்தி கூட சோடிக்கல. அப்போ அம்மா கிட்ட அதை சொல்லி கொஞ்சம் நேரம் ஓட்ட வேண்டியதான். அவங்க வர்ற வரையும் இதை தான் பண்ணியாகணும். ஆ, சித்தி தானே ஆரத்தி கூட எடுக்குது, ஆனால் சித்தி கூட இன்னும் சோடிக்கலல்ல. ஆமாம், அதையும் போய் எடுத்துட்டு வந்துருமா, அதையும் சோடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் நான் ரெடி ஆகிக்கிறேன். சிவா வர்ற வரையும் வீட்லேயே வெயிட் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணிட்டா.
சித்தி குடத்தை ரெடி பண்றியா? அதெல்லாம் சித்தியும் சோபியும் சேர்ந்து எப்போ ரெடி பண்ணிட்டாங்க. நீ இந்த குடத்தை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்க, அப்புறம் எப்போ நீ அந்த குடத்தை ரெடி பண்ணுவேன்னு அவங்க ரெண்டு பேருமே சேர்த்து சோடிச்சிட்டாங்க.
என்னம்மா சொல்கிற, அதுக்குள்ளேயுமா சோடிச்சிட்டாங்க? சரி, சித்தி தங்கச்சி எல்லாரும் கிளம்பிட்டாங்களா?
எதுக்காக உன் சித்தி சீக்கிரமே சமையல் பண்ணாங்கிற? சீக்கிரமே கோயில் போகணுங்கிறதுக்காக தான். அதெல்லாம் சீக்கிரமே சமையலை முடிச்சுட்டு குளிச்சு கிளம்பி அதுக்கப்புறம் தான் குடத்தையே ரெடி பண்ண ஆரம்பிச்சா. எல்லாரும் கிளம்பியாச்சு. இப்போ நீங்க ரெண்டு பேரும் தான் கிளம்பணும். அப்புறம் நீ புடவை தானே கட்டிட்டு வர?
ஆமாம், புடவை கட்டலன்னா மட்டும் விட்டுறவா போறீங்க? என்னை விட மூத்தவ இந்த ஆர்த்தி, அவளெல்லாம் கட்ட சொல்ல மாட்டேற. நீ என்னையே தான் சாரி கட்ட சொல்கிற.
ஏ அவ வெளியூர் போனடி, என்னைக்காச்சும் தான் நம்ம ஊருக்கு வர்றா. அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கணும். ஆனா நீ அப்படியா? நம்ம வீட்டுக்கு சொந்தக்காரவங்களாம் வர்றாங்களே, நாளை பின்னைக்கு ஏதாவது சொல்லிடக்கூடாதுல்ல, அதுக்காக தான் சொல்றேன். சேலையே கட்டு, அதுதான் உன் மூஞ்சிக்கு லட்சணமா இருக்கும்.
அம்மா, நீ எப்போ பார்த்தாலும் என்னை சாரி கட்டு சாரி கட்டுன்னு சொல்கிறத பார்த்தா நான் காலேஜ் 3 வருஷம் முடிச்சதுக்கப்புறம் இந்த வீட்டை விட்டு துரத்தலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
அப்புறம் உன்னைய வருஷம் பூரா வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்க முடியும்? என்னதான் இருந்தாலும் நீ பொம்பளை பிள்ளடி, இன்னொரு வீட்டுக்கு போய் தான் ஆகணும். நீ மட்டுமா இருக்கிற, உன்னை வீட்லயே நான் வச்சு கண்ணு கண்ணா பாத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு இன்னொருத்தி இருக்கிறாள்ல, அவளும் 12வது வந்துட்டா. உன்னை கட்டி கொடுத்தாதானே அவளை கட்டி கொடுக்க முடியும்.
அம்மா, அப்போ உண்மையாகவே என்னை கட்டி கொடுக்கணுங்கிற ஒரு முடிவில் தான் நீ பண்ணிக்கிட்டு இருக்கியா?
விட்டா நீ வள வளன்னு பேசிக்கிட்டு தான் இருப்ப. முதல்ல எடுத்து வச்சுட்டு போ, போய் புடவை மாத்திக்கிட்டு வா. ஆர்த்தி நீயும் போ, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வாங்க, ரெண்டு பேரும் நேரம் ஆயிடுச்சு. ஆமா, நீ சுடிதார் போறியா இல்லை புடவை கட்ட போறியா?
ஐயோ சித்தி, ஆரம்பிச்சிட்டாதீங்க. நானும் இன்னைக்கு புடவை கட்டலான்னு தான் இருக்கேன்.
அம்மா சொல்றதுக்கு முன்னாடியே புரிஞ்சுக்குது, புடவை கட்டினாதான் பொம்பளை பிள்ளைய அழகா இருப்பீங்க. போ, நானும் இன்ன வரையும் நீ புடவை கட்டி பார்த்ததே இல்லை, புடவை கட்டிக்கிட்டு வாங்க. ஏய் எப்பவும் போல ரூமை பூட்டிக்கிட்டு புடவை கட்டுறேன் புடவை கட்டுறேன்னு 3 மணி நேரம் ஆக்காம பொசுக்குன்னு சேலையை கட்டிக்கிட்டு வந்து சேருங்க, நேரம் ஆயிடுச்சு. இப்பவே கிளம்புனாதான் அங்கே போய் அபிஷேகம் பார்க்க முடியும்.
சரிம்மா, நான் போயிட்டு சீக்கிரமே கிளம்பி வரேன். நீங்கள் போய் அர்ச்சனைக்கு உள்ளதெல்லாம் எடுத்து வைங்க.
அட பத்தியா, எல்லாத்தையும் சாமி ரூம்ல வாங்கி வச்சாக்கில் இருக்கு, இன்னும் எடுத்து கூட வெளியில வைக்கல. சரி பொசுக்குன்னு போய் சேலையை கட்டிக்கிட்டு வாங்க, நான் போய் அதெல்லாம் எடுத்து வைக்கிறேன்.
ஏ ஆர்த்தி, என்ன மூஞ்சி தொங்கிருச்சு? அட போடி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அவங்க வர்றாங்களா இல்லையான்னு பார்த்துட்டு அவங்க வரும்போது கிளம்பி அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அம்மா என்னன்னா சீக்கிரமே கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்ப சொல்லுது. அவங்க வருவாங்களா என்னன்னு தெரியலையேடி. அதான் சொல்லிட்டு போனாங்கல்ல, கண்டிப்பாக கோயிலுக்கு வந்துருவேன்னு. அப்புறம் என்ன, நம்ம கிளம்பி போகலாம். எப்படி இருந்தாலும் அவங்க கோயிலுக்கு தானே வருவாங்க, அங்கே வச்சு பார்க்க மாட்டியா என்ன? இல்லடி, திடீர்னு அவங்களுக்கு வேலை அதிகமாக இருந்து வராமல் போயிட்டாங்கன்னா? ஏய், எப்போ இருந்தாலும் காலையில் வேலையை முடிச்சு இங்கே தான் வந்தாகணும் அவங்க அக்கா வீட்டுக்கு. அப்புறம் என்ன, காலையில் போய் பார்த்துக்குவோம். முதல்ல போய் கிளம்பு. சரி ஓகே. ஆர்த்தி, எனக்காக ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுறியா? அம்மா, நீ கேட்குற ஹெல்ப் பூரா என்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன். அந்த ஹெல்ப் எல்லாம் நான் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதோ புதுசாக ஹெல்ப் கேட்குற மாதிரி சொல்கிற. சரி என்னன்னு சொல்லி தொலை, செய்கிறேன். காலையில் அவங்க கிளம்பி போகும்போது நம்ம அண்ணனோட தானே கிளம்பி போனாங்க. நம்ம அண்ணன் நம்பர் உன்கிட்ட இருக்குல்ல, நம்ம அண்ணனுக்கு ஃபோன் பண்ணி ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்களா என்னன்னு கேட்குறியா? கண்டிப்பாக இன்னைக்கு நீ அவங்க வராமல் வரமாட்ட அதானே? ஏ அப்படி இல்லடி, அவங்க வந்தால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு யோசிச்சேன். அதுவும் நம்ம ஊர் கோயில் திருவிழா, இன்ன வரையும் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. இதானே அவங்களுக்கும் முத வருஷம், வந்தால் நல்லா இருக்கும்ல. போதும் போதும், விட்டா நீ கதை கதையாக சொல்ல ஆரம்பிச்சிருவ. இரு இரு, நான் போய் ஃபோன் எடுத்து வந்து அண்ணனுக்கு கால் பண்ணுறேன். ரொம்ப thanks D Aarthi.
இங்க வந்து அவனுக்கு கால் பண்ணி எவ்வளவு நேரம் ஆச்சு, இந்த வந்துடுறேன்டா வெயிட் பண்ண அப்படின்னு சொன்னா இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. என்னமோ இவன் தான் இந்த ஆஃபீஸையே தூக்கி நிறுத்துற மாதிரி பண்ணுவான். இப்போ 4 நாள் லீவ் போட்டிருந்தான், அப்பெல்லாம் அவனுக்கு ஒண்ணும் தெரியாது. அந்த ஒரு நாள்லயே எல்லா வேலையும் முடிச்சுக்கலான்னு பண்ணிட்டு இருப்பான் போல இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டா வீட்டுல இருந்து கால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இனிமே வெயிட் பண்ண வேண்டாம், மறுபடியும் கால் பண்ண வேண்டியதுதான்.
இப்பதான் கால் பண்ணலாம்னு நினைச்சேன், அவனே கால் பண்ணிட்டான் போல இருக்கு. அது ஆர்த்தி கால் பண்றா, இந்த நேரத்துல எதுக்கு கால் பண்றா? எதுவும் வாங்கிட்டு வர சொல்வாளோ அதான் நினைக்கிறேன். ஹலோ.
ஆ ஹலோ அண்ணா, நான் தான் ஆர்த்தி பேசுகிறேண்ணா.
ஆ தெரியுதுடாமா, சொல்லு. என்ன இந்த டைம்ல கால் பண்ணிருக்க? எதுவும் வேணுமா என்ன? வரும்போது வாங்கிட்டு வரட்டுமா?
ஏ ஆர்த்தி, அண்ணன்ட்ட டேரெக்டாக எப்போ வருவீங்கன்னு கேட்காத, அது கரெக்டாக கண்டுபிடிச்சிடும். நான் தான் கேட்க சொன்னேன்னு. நீ என்ன சொல்கிறேன்னா, ஆ வரும்போது பூ வாங்கிட்டு வாங்கண்ணா, வர்றதுக்கு நேரமாகுமா, எப்போ வருவீங்க அப்படின்னு கேளு. அப்போ தான் அண்ணனுக்கு தெரியாது.
என்னாச்சுமா, எதுவுமே பேச மாட்டேற? எதுவும் பேசுறியா என்ன? எனக்கு தான் கேட்கலையா? டவர் ப்ராப்ளமா என்னன்னு தெரியலையே.
இல்லைண்ணா இல்லைண்ணா, டவர் ப்ராப்ளம்லாம் இல்லை. நான் தான் இங்கிட்ட சோனிட்ட பேசியிருந்தேன். ஆமாண்ணா, வர்றதுக்கு டைம் ஆகுமா? எனக்கு கொஞ்சம் பூ வேணும், வாங்கிட்டு வர்றீங்களா?
பூவா? சரி, என்ன பூ வேணும்? கோயில் கொண்டு போறதுக்கா இல்ல நீங்க வச்சுக்கிறதுக்கு வேணுமா?
இல்லைண்ணா இல்லைண்ணா, கோவிலுக்கெல்லாம் இல்லை, நாங்கள் வச்சுக்கிறதுக்கு தான். கொஞ்சம் பூ பத்தாத மாதிரி இருக்குது, அதான் உங்கள்கிட்ட வாங்கிட்டு வர சொல்லலான்னு. வரும்போது வாங்கிட்டு வருவீங்களா? வர்றதுக்கு டைம் ஆகுமா?
தெரியலம்மா எப்போ வருவேன்னு. என்னோட ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. சிவா ஆபீஸ் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். அவன் இன்னும் கிளம்பல. போய் அவனை பார்த்துட்டு அவன் வர்றானா என்னன்னு கேட்டுட்டு நான் சீக்கிரம் வந்துட்டேன்னா கண்டிப்பா வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓ அப்படியா? அவங்களுக்கு இன்னும் வேலை முடியலையாண்ணா?
அவனுக்கு வேலை முடிஞ்சுச்சா என்னன்னு தெரியலம்மா. ஆனா கால் பண்ணும்போது வர்றேன் வர்றேன் அப்படின்னு தான் சொல்றான். என்னன்னு தெரியல. நான் போய் அவனை பார்த்துட்டு வர்றேனா வரலையான்னு கேட்டுட்டு சீக்கிரம் வந்துட்டா கண்டிப்பா உங்களுக்கு பூ வாங்கிட்டு வந்துடுறேன். சரியா?
ம் சரிண்ணா, நீங்கள் பார்த்து மெதுவாகவே வாங்க. எங்களுக்கு பூ இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீங்கள் சேஃபாக வாங்க.
ம் சரிடாமா, நான் வச்சுட்டா? ஆ சரி. பரவாயில்ல, ஆர்த்தி ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா. இப்பதான் நம்மளோட பழக ஆரம்பிச்சா. ஆனா நல்லா பழகிக்கிட்டா. இவன் வேற ஆபீஸ்க்குள்ள இருந்துக்கிட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு தெரியல. சரி, இங்க நான் நிக்கிற நேரத்துக்கு என்ன பண்றான்னு போய் பார்த்துட்டு வரானா வரலையான்னு கேட்டுட்டு நம்ம கிளம்புவோம்.
என்னாச்சு அப்பாவுக்கு? எப்பவுமே வந்ததும் பாப்பா எங்கன்னு கேட்டு பாப்பாவோட விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு என்னமோ ஒரு மாதிரி இருக்காங்க, என்னவா இருக்கும்? அப்பா என்னாச்சு? எதுவும் ப்ராப்ளமா என்ன? வந்ததுலேருந்தே ஒரு மாதிரி இருக்கீங்க.
இன்னைக்கு உன் தம்பி எனக்கு பையனா வந்து பிறந்தானோ அன்னையிலேருந்து இப்போ வரையும் எனக்கு பிரச்சனை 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 தான். சரி, பாப்பா எங்க?
வெங்கட் இப்போ தான்ப்பா ஆஃபீஸ்லேருந்து வந்தாங்க. பாப்பாவை எங்கேயும் வெளில கூட்டிகிட்டே போகல ஒன் வீக்கா, அதனால தான் சும்மா வெளில கூட்டிகிட்டு போயிட்டு வரேன் பார்க்க வரையும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. ஏன் என்னாச்சு? எதுவும் ப்ராப்ளமா என்னப்பா?
ஊருக்கு போயிருந்தப்போ உன் தம்பி கிட்ட நம்ம பிசினஸ் பத்தியும் அப்புறம் அவனோட மேரேஜ் பத்தியும் பேசினேன். ஆனா அவன் எதுக்குமே பிடி கொடுத்து பேசல. எதுவுமே வேணாம் வேணாம்னு சொல்றான். பிசினஸும் ஓனாதான் பண்ணுவானா, நம்ம பார்த்து வைக்கிற பொண்ணு அவனுக்கு வேணாம்னு சொல்லிட்டான்.
சரி விடுங்கப்பா, அவனை பற்றி தான் உங்களுக்கு தெரியுமே, எப்பவுமே அவன் அப்படிதான். சரி, அதை நினச்சி நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, பார்த்துக்கலாம்.
இல்லம்மா, ஃபீல் பண்றதுக்கெல்லாம் இல்ல. என்னோட பார்ட்னர் மஹி இருக்கான, அவனை போய் பார்த்துட்டு தான் வரேன். அவன்கிட்ட இது மாதிரி சிவா சொன்னான் அப்படின்னு சொன்னதுக்கு ரொம்பவே சோகமாயிட்டான். என்ன பண்றதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. நானும் எவ்வளவுதான் பேசுறது. அவனும் அவன் பொண்ணுகிட்ட வாக்கு கொடுத்துட்டானா சிவாவை தான் மேரேஜ் பண்ணி வைப்பேன்னு. அதனால அவனால எதுவும் பேச முடியல. எனக்கிட்டையும் எதுவும் பேச முடியல, அவன் பொண்ணுகிட்டையும் என்ன பேசியிருப்பான்னு தெரியல.
அட இதுதான் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களாப்பா? நிகிதா என்ன இன்னும் சின்ன பொண்ணா? அதெல்லாம் பெரிய பொண்ணாயிட்டா அவள் என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்குவா. படிச்ச பொண்ணு தானே, இன்னும் அவளுக்கு எடுத்து சொன்னா புரியாது. அதுவும் இல்லாமல் மகி எங்களுக்கு தெரியாத பிஸ்னஸ் மேனா. அவங்க நினச்சா எவ்வளோ பணக்கார வீட்டு பையனை கூட கல்யாணம் பண்ணி வைப்பாங்க அவங்க பொண்ணுக்கு.
இல்லம்மா, நானும் முதல்ல அப்படிதான் நினைச்சேன். ஆனா இப்ப நடக்கிறதெல்லாம் பார்த்தா எதுவும் சாதுவாகிற மாதிரி தெரியல. மகி எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஆனா அவன் பொண்ணு அக்செப்ட் பண்ற மாதிரி எனக்கு தோணல.
ஹாய் அங்கிள், உங்கள் வீட்டுக்குள்ளே வரலாமா?
இவ எதுக்கு நம்மள இங்க கூட்டிட்டு வந்திருக்கா?
என்ன அங்கிள், வராதவ உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன் வான்னு கூட சொல்லாம இருக்கீங்க?
இல்லம்மா, எப்பவும் உங்க அப்பா தான் என்னை பார்க்க வருவாரு. எனக்கு இல்லாம நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்களா? அதான் கொஞ்சம் ஷாக்கா இருக்கு.
வா நிகிதா, வா நிவின், எதுவும் குடிக்கிறீங்களா? ஜூஸ், காஃபி ஏதாவது எடுத்துட்டு வரட்டா? இல்லை இல்லை அண்ணி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் அங்கிளை பார்த்து கொஞ்சம் பேசிட்டு போகலான்னு வந்தேன்.
நிகிதா, என்ன பேசிட்டு இருக்க? அங்கிள்கிட்ட நீ என்ன பேச போற? அங்கிள்கிட்ட நீ பேசுற அளவுக்கு என்ன இருக்கு?
நான் இப்படி சொல்கிறேன், என் லைஃபே என் அங்கிள் கையில் தான் இருக்கு. நான் அங்கிள்கிட்ட என் லைஃப் விஷயமா கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் இடையில எதுவும் பேசாத.
நிகிதா, இதை பத்தியெல்லாம் நம்ம எதுவும் பேசக்கூடாது. அப்பா வரட்டும், அப்பாவை வச்சு பேசலாம், ஓகேவா? வேணா போயிட்டு அப்பாவை கூட கூட்டிட்டு வரலாம். இப்போ நம்ம எதுவும் பேச வேணாம், பேசினா சரியாவும் இருக்காது. வா வீட்டுக்கு போலாம்.
நான் இது என்னோட லைஃப், நானே பேசிக்கிறேன். அங்கிள் கொஞ்சம் உங்கள்கிட்ட பேசணும், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுப்பீங்களா? இல்லை டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
டிஸ்டர்பன்ஸா? என்னம்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் ஃப்ரீயா தான் இருக்கேன். எதா இருந்தாலும் சொல்லு. வெயிட் பண்ணு, உனக்கு காஃபி டீ ஏதாவது கொண்டு வர சொல்றேன்.
அங்கிள் இப்போ அது ரொம்ப முக்கியம் இல்லை, நான் உங்கள்கிட்ட ரொம்ப முக்கியமான விஷயம் பேசணும். எதனாலும் நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். என்னப்பா இவ ஏதோ முக்கியமான விஷயம்லாம் பேசணும்னு சொல்லிட்டு இருக்கா?
என்னன்னு தெரியலம்மா, கூட மகி வரல, அவங்க அண்ணன் தான் வந்திருக்கான். என்னன்னு தெரியலையே. வெயிட் பண்ண, என்ன பேசுறான்னு கேட்கலாம்.
என்னாச்சு இவங்க ரெண்டு பேருக்கும்? கோயிலுக்கு கிளம்புமா ஆளுக்கு ஒரு பக்கமா நின்றுட்டு இருக்காங்க. என்னவா இருக்கும்? அண்ணா அண்ணா,
எப்ப பார்த்தாலும் நமக்கு ஆகாதவங்களையே பாக்குறோம், பேசுறோம், சண்டை போடுறோம். இதுல அக்கா யாரு தங்கச்சி யாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? ரெண்டு பேரும் ஒண்ணு சொன்ன மாதிரி ஒரே மாதிரி இருக்காளுங்க, ஒண்ணு தெரிய மாட்டுது. இப்ப ஐயோ பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கு. இதுல யார் அக்கா யார் தங்கச்சின்னு நான் எப்படி கண்டுபிடிப்பேன்? இன்னைக்கு சத்யா தாவணி பாவாடையில பார்க்க ரொம்ப அழகா இருந்தான். எவ்வளவு அழகா இருந்தான்னு சொல்லவே முடியாது, அவ்வளவு அழகா இருந்தான். அம்மா, நான் ஏன் இப்ப சத்யாவை பத்தி பேசுறேன்? என்னமோ தெரியல, எனக்கு என்ன ஆச்சுன்னே தெரிய மாட்டேது. இப்பெல்லாம் அதிகமா சத்யாவை பத்தியே நினைக்கிறேன், சத்யாவை பத்தியே பேசுறேன்.
சின்னண்ணா, டேய் சின்னண்ணா, நீயாவது என்னை கொஞ்சம் திரும்பி பாடுறா. ஏன்டா ஆளுக்கு ஒரு பக்கமா இப்படி மூஞ்சி திருப்பி வச்சுட்டு வந்திருக்கீங்க? சண்டை எதுவும் போட்டீங்களா என்ன?
ஏ பூமாரி, இங்க என்னடி பண்ணிட்டு இருக்க? உன்னை அர்ச்சனை அர்ச்சனை சாமான்லாம் எடுத்து வைக்க சொன்னா எடுத்து வச்சிட்டியா?
ஐயோ அம்மா, இங்க பாரு, நான் அதெல்லாம் எப்போ எடுத்து வச்சுட்டு நானும் கோயிலுக்கு ரெடி ஆயிட்டேன். அப்புறம் கூடத்தெல்லாம் சோடிச்சுட்டு நீங்க வரும்போது எடுத்துட்டு வந்தா போதும்.
அப்புறம் என்னடி, அதான் எல்லாம் ரெடி பண்ணிட்டல, அப்புறம் ஏன் ஒத்த கால் மேலே நிக்கிற? அதை கொஞ்சம் ஓரமா வச்சுட்டு கொஞ்ச நேரம் இரு, அப்பா தோட்டத்துக்கு போயிட்டு வந்துருவாரு, அவருக்கு சோறு போட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம்.
ம் சரிம்மா, நான் இதை கொண்டே வச்சுட்டு எனக்கு கொஞ்சம் ரெக்கார்டு ஒர்க் இருக்கு, அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து கூப்பிடுங்க, நம்ம கோயிலுக்கு போகலாம். அப்புறம் அண்ணனுங்க ரெண்டு பேரும் ஏமா இப்படி நின்றுட்டு இருக்காங்க? நம்ம வெளியில போனப்ப எதுவும் சண்டை போட்டுருப்பாங்களோ?
என்னடி சொல்ற, சண்டையா? இன்னும் என்னடி சின்ன பிள்ளைங்களா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தெரியறதுக்கு?
அப்புறம் எதுக்குமா ஆளுக்கு ஒரு மூலையை பார்த்துக்கிட்டு நிற்கிறாங்க? கொஞ்சம் பாரு.
ஆமா, நீ சொன்ன மாதிரி ஆளுக்கு ஒரு பக்கமா மூஞ்சி திருப்பிட்டு தான் உட்காந்துருக்குறாங்க. எப்பவும் சாயந்தரமே ஒரு காஃபி போட்டு தாமான்னு வந்து ரெண்டு பேரும் நிப்பாங்க. இன்னைக்கு அதையும் கேட்கல, சோறு இன்னும் கேட்கலையேடி. என்னாச்சு இவங்க ரெண்டு பேருக்கும்? நீ சொன்ன மாதிரி சண்டை தான் எதுவும் போட்டிருப்பாங்களோ?
அதாம்மா எனக்கும் ஒன்றும் புரியல. நானும் வந்ததுலேருந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்க்குறேன், யாருமே காதுலயே வாங்க மாட்றாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீ என்னன்னு கேளு.
அருளு, டேய் அருளு.
அப்ப கண்டிப்பா இன்னைக்கு அம்மன் தேர் ஊர்வலத்துக்கு சத்யா வருவா.
எம்புட்டு சத்தம் கூப்பிடுறேன், என்கிட்ட காதுல வாங்குறானா பத்தியா?
ஆ, இப்படிதாம்மா நின்றுட்டு இருக்கான். நானும் வந்ததுலேருந்து கூப்பிட்டுட்டு தான் இருக்கேன், என்ன ஏதுன்னே கேட்க மாட்றான்.
சக்தி, சக்தி, டேய் சக்தி, டேய் உன்ன தாண்டா சக்தி.
அம்மா கூப்பிட்டியா?
ஆமாண்டா, இப்ப கேளு கூப்பிட்டியான்னு. இவ்வளவு நேரம் எத்தனை சத்தம் வச்சுக்கிட்டு இருக்கேன் சக்தி சக்தின்னு. எங்கேயாச்சும் காதுல வாங்குறியா? என்னடா நான் ரூம்ல இருந்துகிட்டா கூப்பிடுறேன், பக்கத்துலயே இருந்துகிட்டு தான் கூப்பிடுறேன், என்ன ஏதுன்னு கூட ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்க ரெண்டு பேரும். அவன் என்னன்னா அங்க விட்டத்தை பாத்துக்கிட்டு இருக்கான், நீ என்னன்னா அங்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்க. என்னடா ஆச்சு உங்க ரெண்டு பேருக்கும்? எதுவும் சண்டை பண்ணீங்களா?
என்னது சண்டையா? ஐயா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. இன்னும் நாங்க என்ன சின்ன பிள்ளையா சண்டை போடுறதுக்கு?
அப்புறம் எதுக்கு ஆளுக்கு ஒரு பக்கமா மூஞ்சி தூக்கி வச்சு நிக்கிறீங்க? அவனை கொஞ்சம் அங்க பாரேன்.
அட ஆமா, இவ எதுக்கு இப்படி பைத்தியக்காரமான நின்னுட்டு இருக்கான்?
அவன் என்னன்னா அங்கிட்டு திரும்பி பாத்துக்கிட்டு இருக்கான், நீ என்ன இங்கிட்டு திரும்பி உட்காந்துருக்கிற? அதான் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்கீங்களா, எதுவும் சண்டையான்னு கேட்டேன்.
இல்லம்மா இல்ல, நாங்க எதுக்கு சண்டை போட போறோம்? நாங்களாம் சண்டையெல்லாம் போடல. இல்ல நான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா யோசிச்சுட்டு இருந்தேன், அதனாலதான் நீ கூப்பிட்டது எனக்கு காதுல விழல.
இது முக்கியமான விஷயமா? அப்படி என்ன முக்கியமான விஷயம்?
அது வந்து நம்ம வயல்ல அடுத்தது என்ன பயிர் போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேம்மா.
என்னடா சொல்ற? உங்க அப்பா இப்பதானே நெல்லு போட்டிருக்காரு, அது இன்னும் அறுவடை கூட வரலையே, அதுக்குள்ளேயே அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க? அதுக்கெல்லாம் இன்னும் நேரம் இருக்கு, அதை பத்தி இப்ப யோசிக்க வேணாம். போய் முதல்ல குளிச்சுட்டு வர்ற வழியை பாரு. தோட்டத்துக்கு போயிட்டு வந்ததுலேருந்து இப்படியே தான் உட்காந்துக்கிட்டு தெரியுறீங்க, என்ன இலவுன்னு தெரியல. எதுவும் பேய் எதுவும் அடிச்சிருச்சான்னு தெரியல.
ஐயோ அம்மா சும்மா இருமா, சும்மா பேய் பிசாசுன்னு அதெல்லாம் இப்போ அம்மா நம்பிக்கிட்டு இருக்க. ஐயோ கடவுளே. சரி இரு, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
என்னடி இவன் இப்படி பேசிட்டு போய்கிட்டு இருக்கான்? முதல்ல இவனை கூட்டிட்டு போய் துண்ணூறு போட்டுட்டு வரணும்.
ஆ, சக்தி அண்ணனுக்கு மட்டும் போடக்கூடாது, அருளண்ணனுக்கும் சேர்த்து தான் போடணும். அங்கே கொஞ்சம் பாரு, இன்னும் அதை இங்கிட்டு திரும்பவே இல்லை.
ஏ அருளு,
என்னாச்சுமா, எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
என்னை பார்த்தா உங்களுக்கு கத்துற மாதிரி தான் தெரியும். ஆமா, எதுக்கிட்ட அந்த விட்டத்தையே பார்த்துட்டு இருக்க?
அது வந்து அம்மா, நம்ம வீடு கட்டி எத்தனை வருஷம் இருக்குமா, அதான் யோசிச்சுட்டு இருந்தேன்.
என்ன இந்த வீட்டை இடிச்சு புது வீடு எதுவும் கட்ட போறியா என்ன?
சும்மா இருடி, வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா?
அவளை என்ன திட்டிக்கிட்டு இருக்க? அவ கேட்கறதுல என்ன தப்பு? ஆமா, இப்ப நீ இதை கேட்டு என்ன பண்ண போற?
இல்லம்மா, நான் ஒன்றும் பண்ண போறதில்ல. நீங்க ரெண்டு பேரும் உங்க கோயிலுக்கு கிளம்பிட்டீங்க போல இருக்கு. கொஞ்ச நேரம் இருங்க, நான் போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு வந்துடுறேன்.
வர வர இந்த பயலுக போக்கே சரியில்லை. கூடிய சீக்கிரம் இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கால் கட்டு போடணும். அது வரைக்கும் இவங்க சும்மாவே இருக்க மாட்டாங்க. இப்படிதான் ஏடா கூடமா ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அம்மா, அதுக்காக நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லைம்மா.
நீ வேற ஏன்டி, உங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் ஊர்ல இருந்து வந்ததுலேருந்து இப்ப வரைக்கும் நான் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். எந்த ஒரு பொண்ணும் இருக்கிறதா தெரியவே இல்லை.
அதான் கூடிய சீக்கிரமே உன் ரெண்டு பசங்களுக்குமே கல்யாணம் ஆகுதா இல்லையான்னு மட்டும் பாரு.
இவ என்ன சொல்லிட்டு போறா? ஒன்னும் புரியலையே.
நம் காதல் சொல்ல